ராதிகா கதிரோட அம்மா கிட்ட மாமாக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வீட்டுக்கு போவாங்க. அங்கே பார்த்தா கதிர் கையில் கட்டு போட்டிருப்பாரு. ஏன்டா இப்படி ஆச்சு, இதெல்லாம் நீ சொல்ல மாட்டியா? இப்போ நீ வர வர எதுவுமே நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை. இந்தம்மா இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். நீ வந்த நேரம் இப்போ என் பையனுக்கு அடிபட்டுருச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து கடை திறந்து 10 நாள் தான் ஆகுது. இப்போ 10 நாளில் கடையை மூடணும். என்னடி நீ இப்படிலாம் உன் ராசி அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. என்னம்மா நீ பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு அடிபட்டதுக்கு அவங்க என்ன காரணமாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் கதிர் சொல்லுவார். அப்போ கதிர், நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம், கடையை வந்து என்ன ஆனாலும் சரி நாங்கள் வந்து மூட மாட்டோம், போதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே டக்ளஸ்ஸு, ஆமாம் அதான் நேற்றே வந்து தனம் வந்து சமைக்க ஆரம்பிச்சிருச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா, இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லை கதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ எங்கம்மா இதை சொல்ல விட்ட அப்படின்னு சொல்லிட்டு கதிர்னு சொல்லுவாங்க. உடனே மட்டும் ஹோட்டலில் கதிரும் தனம் 2 பேரும் சேர்ந்து பார்த்துப்பாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க டக்ளஸ்ஸு. அது ராதிகாவுக்கு இது கேட்டோன்னே ரொம்ப டென்ஷன் ஆயிரும். ச்சே என்னடா இது, நம்ம போகிற இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் போய் டக்ளஸ் கிட்ட நம்ம மெனு கார்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வெளியே போர்டில் எழுதியிருக்கோம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அதில் இட்லி, பொங்கல், வடை இது மாதிரி போட்டிருப்பாங்க. உடனே அதுக்கு வந்து தனம் சொல்லுவாங்க, நான் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தேன், அங்கே வந்து வெரைட்டி வெரைட்டியாக ஒரு 50 வெரைட்டி கிட்ட தோசை சுட்டிருந்தாங்க, எல்லாம் நல்லா இருந்துச்சு, கூட்டமும் நல்லா இருந்துச்சு, அது மாதிரி நம்ம கடையில் ட்ரை பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கதிரோட தங்கச்சியை கூப்பிட்டு முடக்கத்தான் இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே வெளியே இட்லி தோசை இது எல்லாத்தையும் அடிச்சுட்டு நான் சொல்கிறத எழுதுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு என்ன முடக்கத்தான் தோசை, அது முந்திரி தோசை இது மாதிரி சொல்லிட்டு எழுத சொல்லுவாங்க. அவங்களும் அதை போய் எழுதிடுவாங்க. அதுக்கப்புறம் திங்ஸும் கதிரோட தங்கச்சி வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்போ கஸ்டமர் எல்லோரும் வந்துடுவாங்க. அப்போ எல்லாருமே வெளியே போர்டில் எழுதியிருக்கிறத பார்த்துட்டு எனக்கு ஒரு முந்திரி தோசை கொடுங்க, முடக்கத்தான் தோசை கொடுங்கன்னு சொல்லி எல்லாம் வாங்குவாங்க. எல்லாத்தையுமே தனம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதை கஸ்டமர்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது சொல்லுவாங்க. தனமும் கதிரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்புறமா முடிச்சிருப்பாங்க.